அது நடக்கிறது வந்து வெறுமனே நடைப்பயிற்சிங்கிறது வந்து சிறப்பு கிடையாது. ஒரு தேவைக்காக நடக்கணும். ஒரு கடைக்கு போகணும், அதுக்காக நடக்கணும். ஒரு பஜாருக்கு போகணும், அப்போ அதுக்காக நடக்கணும். உங்கள் அலுவலகத்துக்கு நீங்கள் நடந்து போகணும். அதுதான் வந்து உண்மையான இது. அப்போ தான் நீங்கள் நடக்கிறதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நடக்கிறத நீங்கள் பெருமையாக நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். யாராவது உங்கள் ஆஃபீஸுக்கு போகிறது, ஆஃபீஸுக்கு நீங்கள் நடந்து போவீங்களா? ஆனால் நடைப்பயிற்சி செய்கிறீங்க. நடைப்பயிற்சி செய்கிறது வந்து காலையில் 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் கூட நீங்கள் போகலாம். பெருமையாக நினைப்பீங்க. காலையில் நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறேன், நான் வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன்னு சொல்லிட்டு அதை பெருமையாக நினைக்கிற நீங்கள் உங்கள் அலுவலகத்துக்கு போகும்போது மட்டும் ஏன் நடந்து போகிறத பெருமையாக நினைப்பீங்களா? சப்போஸ் உங்கள் அலுவலகத்துக்கு கையில் பேக்கை தூக்கிட்டு, ஒரு லஞ்சு பேக்கை தூக்கிட்டு நீங்கள் நடந்து போவீங்களா? அல்லது எதையுமே தூக்கிட்டு போகாதீங்க. வெறுங்கையோடு உங்கள் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் நடந்து போவீங்களா? அதை பெருமையாக நினைப்பீங்களா? பெருமையாக நினைக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் நடக்கிறத உண்மையிலே நீங்கள் பெருமையாக நினைக்கல. அது ஆனால் நடைங்கிறது உங்களுக்கு தேவை. அதனால் என்ன பண்ணுறீங்க? தனியாக நடைபயிற்சி செய்கிறீங்க. அதனால் நடக்கிறத நம்ம பெருமையாக நினைக்கணும், அதை தாழ்வாக நினைக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு உண்மையான மனிதர். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தேவைகளுக்காக நடந்து போங்க. எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் டூ வீலர் காருன்னெலாம் இல்லாமல் ஒரு கடைகளுக்கு அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பாருங்க. உங்கள் அலுவலகம் ரொம்ப தூரமாக இருக்கலாம். அதனால் சரி உங்கள் அலுவலகத்துக்கு தான் உங்களால் போக முடியாது, என் அலுவலகம் 20 கிலோமீட்டரில் இருக்குது, 10 கிலோமீட்டர் இருக்குது, அவ்வளோ தூரம் என்னால் தினமும் நடக்க முடியாது அப்படின்னா, இல்லை முடியும்னா முடியும், இப்போ போய் பாருங்கள். அப்போ உங்களுக்கு அசாத்திய ஒரு பலம் வரும், ஒரு தைரியம் வரும், கூச்ச சுபாவமே இருக்காது. நம்ம கூச்சம்லாம் ஏன் வருது அப்படின்னா நடக்கிறத நாம் தாழ்வாக நினைக்கிறோம். அதனால தான் நடப்பதற்கே நாம் கூச்சப்படுகிறோம் பாருங்கள். அதனால தான் அங்கேருந்து தான் கூச்சம் ஆரம்பம். கூச்சத்தை போக்கணும் அப்படின்னா, தயக்கத்தை கூச்சத்தெல்லாம் போக்கணும் அப்படின்னு நடங்க, ஒரு தேவைகளுக்காக நடங்க. மற்றபடி நீங்கள் நடைபயிற்சிங்கிற பேரில் டெய்லி 10 கிலோமீட்டர் போனால் உங்களுக்கு கூச்சம் போயிடும் அப்படிலாம் போகாது. நடைபயிற்சிங்கிற பேரில் 10 கிலோமீட்டர் போகிறதுனால உடம்புக்கு நன்மை கிடைக்கும், ஆனால் அந்த கூச்சங்கிறது போகாது. ஆனால் தேவைகளுக்காக நடக்கும்போது உங்கள் ஒரு தேவை, இப்போ நடைபயிற்சிங்கிறது வந்து ஒரு தேவை அப்படின்னா, அதனால் நம்ம டெய்லி 5 கிலோமீட்டர் போய் நம்ம எதாவது போய் வாங்க போகல. ஒரு தேவைகளுக்காக நம்ம நடக்கிறது வேறு. ஒரு அலுவலகத்துக்காக நடந்து போகும்போது தான் உங்களுக்கு கூச்சம்லாம் போகும். ஒரு அலுவலகத்துக்காக, கடைகளுக்காக, எங்கேயாவது படம் தேட்டருக்கு போகிறீங்க, பக்கத்தில் தான் இருக்குது தேட்டர், நடந்தே போங்க. எதுக்கு உடனே டூ வீலர் எடுக்கிறீங்க? அந்த மாதிரி நடப்பதை பெருமையாக நினைங்க, நடப்பதற்கு ஆர்வமாக இருங்க. எனக்கு நடக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு கூச்சங்கிறதே வராது. நிறைய கூச்சங்கிறது என்னது, ஒரு பயம்தான் அது. விமர்சனங்களை பார்த்து பயம், மற்றவங்க நம்மளை விமர்சிப்பாங்க அப்படிங்கிற அந்த பயம்தான் இந்த கூச்சத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ மற்றவங்கள பற்றின பயம் இருக்குல்ல, அது போகணும் அப்படின்னா முதல்ல நடந்து போங்க. இந்த மாதிரி டெய்லி உங்கள் ஆஃபீஸுக்கே நடந்து போகிறீங்கன்னா அப்போவே நிறைய பேர் வந்து விமர்சிப்பாங்க.
அந்த பயத்தில் தான் நீங்கள் வந்து டூ வீலரில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க. அப்போ அந்த விமர்சனத்தை பார்த்து பயப்படாமல் நீங்கள் தினமும் நடந்து போங்க. நிறைய எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நடந்து போங்க. அப்போ உங்களுக்கு அந்த கூச்சங்கிறது போயிடும். ஆனால் நடைபயிற்சிங்கிற பேரில் தினமும் 5 கிலோமீட்டர் நடந்தால், 10 கிலோமீட்டர் நடந்தால் உங்கள் கால்களுக்கு வேணால் ஏதாவது பலன் கிடைக்கலாமே தவிர மனதளவில் அது உங்களுடைய கூச்சத்தையோ தயக்கத்தையோ போக்காது. மனதளவில் பெரிய தைரியத்தை அது தந்து விடாது. உண்மையான தைரியங்கிறது விமர்சனத்தை கடந்து வர்றது தான். நம்மளை விமர்சிப்பவர்களை கடந்து செல்ல வேண்டும். விமர்சிப்பவர்களோடு சண்டையிடுவதல்ல, விமர்சிப்பவர்களை சண்டையிடுவது கூட ஒரு தைரியம்தான். ஏன்னா ஒரு விமர்சனத்திற்கு உட்பட்ட ஒரு செயலை செய்கிறாங்கல்ல, இந்த மாதிரி சண்டையே போட மாட்டாங்க. விமர்சிக்கிற எந்த வேலையுமே செய்யாமல் அவங்க, அதனால் அப்போ அவங்களுக்கு சண்டையும் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்போ அதை விட நீ வந்து விமர்சனத்தை எப்படி விமர்சனங்களை சண்டை போடணும், சண்டை போடுறத விட அதை கடந்து செல்வது அதுதான் உண்மையான தைரியம். அதனால் நடக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. ஒரு தேவைகளுக்காக நடந்து போங்க, ஒரு கடைக்காக, பொருளை வாங்குறதுக்காக, ஒரு வேலைக்காக நடந்து செல்லுங்கள். எப்போதும் இல்லை, எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் உங்கள் ஆஃபீஸ் கூட நீங்கள் நடந்து போங்க. ஒரு இல்லை அரை மணி நேரம் நடந்து போனால் அரை மணி நேரம் ஆகும் சார், வண்டியில் போனால் 5 நிமிஷம் ஆகிடும், பரவாயில்ல. அப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்புங்க. கிளம்புனீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு நடந்தே போகலாம்.